ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட பேர் ரவா லட்டு. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வானல் வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு அதில் கீ போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற பொடியாக நறுக்கி கேஷ்யூஸ் வச்சுருக்கோம், அதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்கும் பொழுது நீங்கள் திராட்சை காய்ஞ்ச திராட்சை போடுறதுனாலும் போடலாம், நான் போடலை. விருப்பம் இருக்கிறவங்க அதையும் சேர்த்துக்கோங்க. இதை வறுத்து இப்போது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலில் ரெண்டு கப்பு ரவா சேர்த்துக்கோங்க. இது நார்மல் உப்புமாலாம் செய்கிற ரவா தான் நான் போட்டிருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி இப்போ எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் எப்போவும் நம்ம உப்புமாக்கெலாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவா வறுத்ததுக்கப்புறம் அதே வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு கப்பு தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்ச தேங்காய் எடுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்போ துருவுனதை போட்டு வறுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் அது வறுக்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் ஃபுல்லாக அப்சார்ப் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இந்த ரவா லட்டு வந்து நம்ம கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றணும். ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னா கெட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த தேங்காய் வந்து அதில் மாய்ஸ்சர் கண்டென்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரவாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட்ஸு இதை நல்லா கலந்து ரெண்டு கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் வறுத்திங்கன்னா போதும். அது ரெண்டும் கலந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணணும். இப்போ ஏலக்காய் தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா கலக்கி விடணும். அது எல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணணும். இதுக்கு தேவையான ஸ்வீட் வந்து நம்ம வந்து இப்போ நான் முக்கால் கப்பு சுகர் தான் இதுக்கு போடுறேன். நம்ம ரவா அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் முக்கால் கப் தான் போடுறேன். இந்த ஸ்வீட் எனக்கு போதும். ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்க, வீட்டில் இருக்கிறவங்கன்றவங்க ஒரு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. அதை வந்து அவங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைப்படுறவங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ரெண்டு கப்பு ரவாக்கு நான் முக்கால் கப்பு சுகர் தான் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு விடுங்க. அது அப்போ வந்து கலந்து எல்லாமே சுகர்லாம் சேர்த்தோடனே கொஞ்சம் இலகுற மாதிரி வரும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்சம் கலந்து கொடுங்க. இதுக்கப்புறம் நம்ம இதில் பால் சேர்க்கணும்.
இப்போ இதில் நான் ஒரு கப் பால் சேர்க்குறேன். நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அந்த கப்பாலே ஒரு கப் பால் சேருங்க. இப்போ பொறுமையாக கிளறி கொடுங்க, ஏன்னா கட்டி தட்டும். அப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு பொறுமையாக கலந்து கொடுத்துக்கிட்டே வருங்க. அடி பிடிக்கும் வேறு, பால் சேர்த்ததுனால சர்க்கரை எல்லாமே இருக்குது இல்லையா, அதனால் பொறுமையாக கிளறி கொடுங்க, கட்டி தட்டாமல் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கணும். ஏன்னா நெய் வந்து நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு உருண்டை பிடிக்கும் பொழுது அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், உருண்டையும் நமக்கு நல்லா பிடிக்க வரும். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் சேர்த்துட்டோம். சரிங்களா? முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நெய்யையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா கிளறி கொடுங்க. இந்த வாணல்லே நம்ம வந்து இப்போ பிடிக்க முடியாது, ஏன்னா இது சூடாக இருக்குது. அதனால் இந்த இதுலேயே நல்லா கிளறி கொடுத்துட்டு எல்லாம் இலகி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பதம் வரும் பொழுது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தேவையான அளவு கையில் நெய் தடவிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அந்த ஆனால் மிதமான சூட்டில் இருக்கும் பொழுது தான் பிடிக்கணும். நல்லா ஆற விட்டுறாதீங்க. நம்ம நம்ம சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற போது தான் நம்மளால் இந்த இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்க முடியும். அதனால் ஸ்டவ்வை இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு இந்த மிக்சரை மாற்றிடலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் எடுத்து நம்ம கையில் தடவிக்கின்னு க்ரீஸ் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றுத்துக்கும் உள்ளது. இப்போ நம்ம விருப்பமான சைஸில் இந்த கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் பொழுதே விருப்பமான அவங்கவுங்க விருப்பமான சைஸில் உருண்டை பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். இது நல்லாவே உங்களுக்கு கெட்டியாக அழகாக வரும். ஏன்னா பால் இருக்குது, நெய் சேர்த்துருக்கோம், சர்க்கரை இருக்குது. அந்த இலகுன சர்க்கரை நமக்கு நெய் பிடி உருண்டையை அழகாக பிடிக்க வரும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் விருப்பமான இதில் நீங்கள் செஞ்சு வச்சுக்க வேண்டியதான். இப்போ நம்ம சுவையான ரவா லட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நாள்லாம் வச்சுருந்து சாப்பிடாதீங்க. ஒரு மூணு நாள் வச்சுருந்தீங்கன்னா போதும். அதுக்கு மேலே இது இருந்தால் கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லான்லாம் பண்ணாதீங்க. வெளியில் வச்சுருந்தாலே மூணு நாள் நம்மளுக்கு நல்லபடியாக இருக்கும் இது. இப்போ நம்ம சுவையான ரவா லட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.